வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் உயரும் சரி தாழ்வும் சரி, நன்மையோ அல்லது தீமையோ, ஏற்றமோ அல்லது இறக்கமோ எல்லாமே நம் ஜாதக கட்டத்தையும் உள்ள கிரகநிலை தான் காரணம். நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், அந்த லக்கணத்துக்கு ஏற்ப அந்த கிரகநிலை, அதுதான் கணக்கு. பொதுவாக ஒரு சுபகிரகங்கள் நன்மை செய்யும், அசுபகிரகங்கள் தீமை செய்யும் அப்படின்ற அமைப்பெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தீங்களோ அந்த லக்கணத்துக்கு சுபர் யார், அந்த லக்கணத்து அசுபர் யார், அந்த சுபர் எங்கே நிற்கிறாங்க, அசுபர் எங்கே இருக்காங்க, அந்த கிரக சேர்க்கைகள் என்னென்ன, நடைமுறையில் உள்ள தசா புத்தி என்ன, அதெல்லாம் வைத்து தான் உங்கள் வாழ்க்கை உயர்வு தாழ்வுன்றது நிர்ணயிக்கப்படுகிறது. சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான் பார்க்கலான்னு இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ திடீர்னு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் அமைப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு அவங்க வீட்டில் என்ன கேட்டாங்க அப்படின்னா, எனக்கு இது மாதிரி பண்ணணும்னு சொல்கிறாங்க, இது பண்ணால் ஏதாவது ஆயுள் கண்டம் ஏற்படுமா, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், ஏதாவது பிரச்சனை மேற்கொண்டு பின்னாடி வருமா அப்படின்னு தெரிஞ்சிக்க தான் ஒரு கன்சல்டிங் பண்ணுது. ஸோ அந்த ஜாதகத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் ஜாதகம் இருக்குது பாருங்கள், அதை வச்சு நம்ம பேசுவோம். அவங்க பிறந்திருப்பது கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு ரெண்டில் சனி செவ்வாய், மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் கேது, நாலாம் இடத்தில் குரு புதன், ஐந்தாம் இடத்தில் சூரியன், ஒன்பதாம் இடத்தில் ராகு, பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன். அட் பிரசன்ட் நடைமுறை சுக்கிரதசையில் சுய புத்தி ஓடிட்டு இருக்கு. அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இது ஒரு பெண்ணோட ஜாதக கட்டம், சரிங்களா? இவங்களுக்கு ஆக்சுவலி மருத்துவ அமைப்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, கர்ப்பப்பை கோளாறாக இருக்குது, அதனால் கர்ப்பப்பை எடுக்கணும், ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு மருத்துவர் அமைப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ரேஷன் பண்ணி இம்மீடியட்டாக எடுத்தே ஆகணும் அப்படின்றது. இவ்வளோ நாளாக எந்த பிரச்சனையும் வரல, இப்போ திடீர்னு ஒரு சம் வயிறு வலி ப்ராப்ளமாக போயிருக்காங்க, இது எடுத்து ஆகணும், அது ரொம்ப இதாக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குது, அப்படி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க வீட்டில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இது எடுத்து எடுத்து தான் ஆகணுமா, இல்லை எடுக்காமல் இருந்தால் எப்படி இருக்கும், சரி ஆயுள் கண்டம் ஏற்படுமா, ஆயுள் எப்படி இருக்கும், பின்னாடி வரக்கூடிய இது எடுத்து அப்புறம் வரக்கூடிய ஆரோக்கியம் நல்லா இருக்குமா அப்படின்றத உங்களோட கேள்வி. சரி, நடக்கக்கூடிய தசா புத்தி அப்படின்னு பார்த்தா சுக்கிர தசை சுய புத்தி நடக்குது. இந்த லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். கன்னி லக்கணம் அப்படின்னு சொன்னால் கன்னி லக்கணத்துக்கு தன பாக்கியாதிபதி முதல் தர யோகாதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் கேதுவோட பின்னப்பட்டு இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அது பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது அப்படின்றது சிறப்பு தான். அது சிறப்பு இல்லை அப்படின்னு எடுக்க முடியாது. அப்படி இருந்து ஏன் சுக்கிர திசையில ஃபர்ஸ்ட் கொடுக்குது?
ஒரு ஜாதக கட்டத்தில் நம்ம நடக்கக்கூடிய யோகமாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோகத்தன்மையாக இருந்தாலும் சரி, நடைமுறை தசாபுத்தி வந்தால் தான் சாத்தியம். அந்த தசாபுத்தி வரும்போது தான் நம்ம எந்த கிரகம் எந்த இடத்துல அமர்ந்து வேலை செய்கிறது, அது ஏற்றாற்போல் பலனை கொடுக்கும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. இந்த ஜாதகத்துக்கு நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், ஆ சுக்கிர தசை நடக்குது, பொதுவாகவே சுக்கரனால யோகத்தை கொடுப்போம் அப்படிலாம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் சத்தியமாக கொடுக்கவே கொடுக்காது. சுக்கரன்னா யோகத்தை கொடுப்பா, சனினா கெடுப்பார், அப்படியெல்லாம் கிடையாது. சனி தசையில் கோட்டீஸ்வரனானும் உண்டு, ராகு திசையில் பல கோடி சம்பாதிச்சவங்களும் உண்டு, குரு தசை சுக்கிர தசையில் நடு ரோட்டுக்கு வந்தவனும் உண்டு. சரிங்களா? ஸோ அப்போ அந்த கிரகம் இருக்கக்கூடிய நிலை தான் கான்செப்டே தவிர அந்த கிரகம்னாலே நல்லது தான் அப்படின்றது கிடையாது. சரி, இவங்க ஜாதகத்து சுக்கிர திசை ஏன் கெடுக்குது? ஏன்னா கன்னி லக்கணத்து முதல் தர யோகாதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் தான் நிற்கிறார். அப்படி இருந்து ஏன் கெடுக்குது? அந்த இடத்துல கேதுன்றது உச்சம் வேறு, ஏன் கெடுக்குது? ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு கண்டத்தை கொடுக்கணும். ஒரு விபத்து கண்டமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஜெயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே எட்டாம் இடம் தான். அதாவது நீங்கள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மாத்திரை சாப்பிட்டு அந்த நோயினால ஏதாவது உடல் உபாதை வந்து ஆப்ரேஷன் பண்ணுறோன்றது வேறு. சம்மந்தமே இல்லாமல் நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலின்னு போவாங்க, இல்லைங்க ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம், உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கண்டம். இதுவே வந்து சுகருக்கு ரொம்ப நாள் ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் மாத்திரை சாப்பிட்டே இருந்து அது கண்ட்ரோல் இல்லாமல் அதனால் வேறு ஏதாவது கிட்னி ப்ராப்ளமோ இல்லை வேறு பிளட்டில் ஏதோ ப்ராப்ளம் வருதுன்றது அது நோய், அது ஆறாம் இடம். பட் இது மாதிரி விபத்து கண்டமோ இல்லை திடீர்னு ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு உடல் உறுப்பை எடுக்கணும், ஜெயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி ப ஆகிறது அப்படின்றது எட்டாம் இடம் தான் கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அது ஒரு ஆயுள் ஸ்தானம், பட் அது கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் எட்டாம் இடம் தான். அவமான சின்ன ஸ்தானமும் எட்டாம் இடம் தான். சரிங்களா? ஸோ அப்போ அந்த எட்டாம் இடம் அப்படின்றது இந்த லக்கணத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷமனை அவர். லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி தான் சுக்கிரன். நான் இல்லைன்னு இந்த இடத்துல மாறல. அவர் எங்கே நிற்கிறார்? மூன்றாம் இடத்துல நிற்கிறார். இது ஒரு வகையில் தவறு தான். ஏன்னா முதல் தர யோகாதிபதி நிறைஞ்சு நிற்கணும், நான் மறைஞ்சிட்டார். இருந்தாலும் பரவாயில்ல, மூன்றாம் இடம் பெரிய மறைவுன்னு எடுக்க முடியாது. வீடு கொடுத்த அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் சிறப்பாக இருக்கார். இந்த பஞ்சாயத்து எங்கே தெரியுமா? எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம், ஆயுள் கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், கண்டம் அவமானத்தை தரக்கூடிய ஸ்தானம் எட்டாம் இடம் சொன்னோம். அப்போ லக்கணத்துக்கு மாறாத ஸ்தானம்னா எதை சொல்லுவோம்? இந்த கன்னி லக்கணம் ஏழு பதினொன்னு சொல்லுவோம். அதுவே எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாறாத ஸ்தானம். ஏன்னா எட்டாம் இடம் தான் ஆயுள், கண்டத்தை கொடுப்பது. அப்போ அந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாறாத ஸ்தானம் யாருன்னு பாருங்க. அப்போ மேஷமனைக்கு மாரக ஸ்தானம்ன்றது எதுவாக வரும்னா ரெண்டு ஏழாக வரும். மேஷ மனைக்கு ரிஷபமும் துலாமும். அப்போ அந்த மேஷமனைக்கு அது அந்த மேஷ மனைக்கு சுக்கிரன் தான் மாரகாதிபதியாகவே வருவார். அந்த சுக்கிரன் எங்கே நிற்கிறாரு? லக்கணத்துக்கு மூணுல அப்படி கிடையாது. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு எட்டுக்கு எட்டுல. எட்டாம் இடம் கண்டத்தை கொடுக்கணும், ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்தணும்னா அது எட்டாம் இடம் தான். அப்போ எட்டாம் இடத்துக்கு ஆயுள் ஸ்தானம் எட்டுக்கு எட்டுல நின்று அந்த எட்டாம் இடத்துக்கு மாரகாதிபதியாகவே அவர் வந்து அவர் எட்டாம் இடத்துக்கு எட்டுக்கு எட்டுல எட்டுக்கு எட்டுல நின்று தசாபுத்தி நடத்துறார். இது ஃபர்ஸ்ட். இது நிச்சயமா அப்போ அந்த தசாபுத்தி வரும்போது டெஃபினட்டா இவருக்கு கண்டத்தை கொடுக்கணும்.
ஏதாவது ஒரு கண்டம், ஒரு விபத்து கண்டமோ இல்லை நோய் கண்டமோ, இது மாதிரி உடல் உறுப்பு எடுக்க வேண்டிய சூழ்நிலையோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த டைமில் பர்டிகுலர் அந்த டைமில் வந்தே தீரணும். ஏன்னா லக்கணத்துக்கு அவர் யோகாதிபதி, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், கண்டம் ஸ்தானத்துக்கு அவர் மாரகாதிபதி. அது எட்டுக்கு எட்டு அஷ்டமஸ்தி, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், அதுக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்து அது புத்தி நடத்துறார், சாரி தசை நடத்துறார். ஸோ அப்போ டெஃபினட்டாக சுக்கிர திசையில் பிரச்சனை வரணுன்றது விதி. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சுக்கிர சுய புத்தி வந்தோடனே இவங்களுக்கு மருத்துவ அமைப்பில் உடல்நிலை சரியில்லாமல் போகிறாங்க, வயிறு வலி சம்மந்த பிரச்சனைன்னு போகிறாங்க, அவங்க கர்ப்பப்பை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வீட்டில் அவங்க கேட்ட கேள்வி இதுதான், எடுக்கணும் ஏதாவது பிரச்சனை வருமா? ஒரு பிரச்சனை வராது. ஆயுள் தீர்க்கமாக நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஆயுளுக்கோ இவங்களுக்கு எந்த வித குறையும் வராது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடத்துல என்னதான் இருந்தாலும் அவர் எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகாதிபதியாக வந்தாலும் எந்த லக்கணத்துக்கும் சரி எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் சரி மாரக ஸ்தானத்தில் அந்த கிரகம் நிற்கவே இல்லை. இது ஒரு ப்ளஸ். இதே ஏழாம் இடத்துல இல்லை பதினோராம் இடத்துல இல்லை ரெண்டு ஒன்பதாம் இடத்துல நின்றால் கூட சரி, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் மாரகஸ்தானத்தில் நிற்கிறார், இல்லை இயற்கை மாரஸ்தானம் லக்கணத்தில் நிற்கிறார், லக்கணத்துக்கு மாரகஸ்தானத்தில் நிற்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த கான்செப்டே கிடையாது. ஸோ அப்போ ஆயுளுக்கு பங்கம் ஏற்படாது, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பட் அதுக்கான கண்டத்தை கொடுக்கணும், அந்த எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட வே வேலைக்கு அதுக்கு கண்டத்தை கொடுத்தாகணுன்ற விதி. ஸோ அப்போ இவங்க இந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி அந்த உறுப்பு அந்த பாதத்தை எடுக்காத வேண்டும் என்ற விதி பயன் வந்துச்சு. சரி, இவங்களுக்கு ஏன் இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம் கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் வந்தது? அதுக்கான கா காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கான காரணம் அப்படின்னா ஒரு ஒரு ஜாதகத்தில் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரணும். அது எதுவாக இருக்கட்டும், ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிறதா இருக்கும், கட்டியாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ ஒரு சம் ப்ராப்ளம்ஸ், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரணும் அப்படின்னா அவங்களோட ஒரு ஒரு பெண்ணோட ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் சந்திரன் வலிமை இழந்திருப்பாங்க. சுக்கிரன் சந்திரன் தான் காரகத்துவம் பெற்ற கிரகம். ஏழாம் இடம் எட்டாம் இடம் ஆதிபத்திய ரீதியாக பார்க்க வேண்டிய இடம். காலபுருஷ அடிப்படையில் துலா ராசி விருச்சிக ராசி, இந்த மூணு கான்செப்ட் தான். சந்திரன் சுக்கிரன், ஏழாம் இடம் எட்டாம் இடம், துலாம் ராசி விருச்சிக ராசி, இந்த மூணு கான்செப்ட் தான் இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை யாருக்கெல்லாம் வரும். இந்த மூணுக்கு அடிபட்டு இருந்தால் அவங்களுக்கு நிச்சயமாக கர்ப்பப்பை கோளாறு வரும் அப்படின்றது டெஃபினட்டாக சொல்லலாம். இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் நம்ம என்ன சொன்னோம், சுக்கிரன் சந்திரன் சொன்னோம். இந்த இடத்துல சுக்கிரன் ஃபர்ஸ்ட் சுக்கிரன், ரெண்டாவது தான் செகண்டரி தான் சந்திரனா பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டோம். சுக்கிரன் இந்த இடத்துல எங்க இருக்கார், கேதுவோட பின்னப்பட்டு இருக்கார். ஸோ சுக்கிரன் கேது காம்பினேஷன் அப்படின்றது ஒரு வகையில் தவிர டிகிரி வைஸும் க்ளோஸ்டாக தான் இருக்காங்க. இவர் கேட்டை ரெண்டாம் பாதத்தில் இருப்பார் சுக்கிரன், அவர் கேட்டை மூன்றாம் பாதத்தில் இருப்பார். ஸோ அப்போ டிகிரி வைஸ் ரொம்ப க்ளோஸ்டாக தான் இருக்கார் சுக்கிரனும் கேதுவும். ஸோ காரத்துவ ரீதியாக பார்க்கும்போது சுக்கிரன் அந்த இடத்துல வலிமை இழக்கிறார். ஒன்று.
அடுத்தது சந்திரன். இந்த சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது சார் அவர் ஆட்சி பெற்று தானே இருக்கார், பௌர்ணமி சந்திரன் தானே இருக்காரு அப்படின்றது இல்லை. அந்த சந்திரன் எங்கே நிற்கிறாரு பாருங்க, மாரகஸ்தானத்தில், மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் மாரகஸ்தானத்திலே ஆட்சி பெற்றிருப்பது அப்படின்ற சிறப்பு இல்லை. அப்போ சந்திரன் மாரகஸ்தானத்தில் தான் நிற்கிறார் ஒன்று. ரெண்டாவது, அது சனி பத்தாம் பார்வையாக பார்க்குறார். அப்படி இருக்கும்போது அந்த சந்திரன் காரகத்துவ ரீதியாக வலிமை இழந்து தான் நிற்கிறார். இதுதான் விஷயம். அப்போ சந்திரன் அந்த இடத்துல கெட்டுட்டார்.
பட் ஆனால் மெயினாக இந்த சொல்லக்கூடிய சுக்கிரன் கேதுவோட நெருங்கிய நிலையில் பின்னப்பட்டு இருந்து அவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் கேதுவோட மிக அருகே மிக நெருங்கிய நிலையில் இருந்து அந்த சுக்கிரன் கெட்டு தான் நிற்கிறார் இந்த இடத்துல. அப்போ சுக்கிரன் சந்திரன் இந்த இடத்துல கெடுறாங்க. ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியது யாருன்னா ஏழாம் அதிபதி குரு. குரு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அவர் நாலாம் இடத்துல ஆட்சின்னு சொன்னாலும் கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கெட்ட நிலையில் தான் நிற்கிறார். எட்டாம் அதிபதி செவ்வாய், செவ்வாய் சனி செவ்வாய் காம்பினேஷனோட பின்னப்பட்டு அவரும் அந்த இடத்துல வலிமை இழந்து தான் நிற்கிறார். ஸோ அப்போ இந்த ஜாதகத்துக்கு ஏழு நான் சொன்ன மாதிரி ஒரு கர்ப்பப்பை கோளாறு பிரச்சனை வரணும் அப்படின்னா ஏழாம் இடம் எட்டாம் இடம் ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ப்ளஸ் சந்திரன் சுக்கிரன். காலபுருஷ அடிப்படையில் பார்க்கணும் துலா ராசி விருச்சிக ராசியை மெயினாக பார்க்கணும். இந்த துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கும். இதே விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருப்பது சிறப்புன்னு சொன்னாலும் அந்த ராகு கேது அமைப்புலையும் இருப்போம், ராகு கேதுவும் அந்த இடத்துல அமைப்பு இருக்கும். அப்போ டோட்டலாக இந்த இடத்துல எல்லா ஆங்கிளுமே இந்த இடத்துல அடி வாங்கியிருக்கு. ஸோ டெஃபினட்டாக இந்த பிரச்சனை வந்தே தீரும், அது எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா எல்லா ஆங்கிளுமே லாக் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இவருக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலை இதனால தான் அமைகிறது. சரிங்களா? இது மாதிரி ஒரு நோய் வந்தால் எந்தெந்த பாதத்தை பார்க்கணும், எந்தெந்த கிரகத்தை பார்க்கணும் அப்படின்ற தனி வீடியோவாக ஒவ்வொரு வீடியோ நம்ம பார்க்கலாம். இது நம்ம ஒரு பேசிக்காக ஒரு விஷயமா சொன்னது. ஸோ எது எப்படினாலும் அந்த நடைமுறை தசாபுத்தி முக்கியம். ஏன்னா இவங்களுக்கு நம்ம பிரச்சனை வரும்ன்றது ஓகே, எப்போ வரும் அதுதான் அந்த தசாபுத்தி. அந்த தசாபுத்தி நடைமுறை சுக்கிர தசை எட்டாம் இடத்துக்கு எட்டுக்கு எட்டுல, அந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகாதிபதியாக வருவார். அப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு எட்டாம் இடத்துக்கு எட்டுல நின்று தசாபுத்தி நடல இவருக்கு இந்த தண்டத்தை கொடுக்கணும் அப்படின்றது அமைப்பு. இப்போ ஒரு டவுட் வரும், சரி இதுக்கு முன்னாடி நடந்தது கேது தசை, அப்போ கேதுல சுக்கிரன் வந்திருக்கும், அப்போ அப்பயும் இது மாதிரி இது மாதிரி கண்டத்தை கொடுத்துருக்குமா? கேது எட்டு அவரு இதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு எட்டுக்கு எட்டுல தான் நிற்கிறாரு, அப்போ கண்டத்தை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது. இதுதான் அந்த இடத்துல விஷயம். ஏன் அந்த இடத்துல கண்டத்தை கொடுக்காது அப்படின்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் வீடு உறுத்த அதிபதி நிலை பிளஸ் வாங்கி நட்சத்திராதிபதி நிலை தான் அந்த இடத்துல கான்செப்ட். கேது எட்டாம் இடத்துக்கு எட்டுக்கு எட்டுல நிற்கிறார் அப்படின்னாலும் பெருசாக இம்பேக்ட் பண்ணாது, சுக்கிரன் மாதிரி இம்பேக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல வராது. ஏன்னா கேது முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூணாறு பதினொன்று இருக்கலான்னு ஒரு ப்ளஸ்ஸு, அது இருந்துட்டனால நல்லதுன்னு சொல்லலை. அந்த இடத்துல வீடு ஒருத்தர் செவ்வாய் செவ்வாய் பரி சனியோட கூடப்பட்டு இருந்தாலும் செவ்வாய் செவ்வாய் சனியோட கூடப்பட்டு இருந்தாலும் அவர் பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறார். ஸோ வீடு ஒருத்தர் அதிபதி ஏதாவது ஒரு வலிமையாக இருக்காரா? இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது சிறப்பு. அவர் வாங்கிய நட்சத்திர அதிபதி புதன், புதன் லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் ராசிப்படி பார்த்தாலும் ராசிக்கு ராசி அதிபதியாகவே வருவார் அந்த புதன். ஸோ அப்போ அதன் அடிப்படையில் இந்த கேது திசையில் இந்த கண்டத்தை கொடுக்காது. ஏன்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு கேதுவா எந்த வித சம்மந்தமும் வரமாட்டார். ஆனால் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துல சுக்கிரன் அந்த எட்டாம் இடத்துக்கு மாரகாதிபதியாக தான் வருவார். ஸோ அதனால தான் ஒரு தசாபுத்தி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவனுக்கு இந்த பிரச்சனை வரும்ன்றது டெஃபினட்டாக சொல்லலாம். அது எப்போ வரும்னு சொல்கிறது அந்த தசாபுத்தி. அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ அப்போ இவங்களுக்கு இந்த சுக்கிர தசை சுய புத்தியிலேயே இந்த பிரச்சனை கொடுத்தது. இவங்களுக்கு அந்த அமைப்பு இந்த இடத்துல கண்டத்தை கொடுக்கணும், ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுன்றது அமைப்பு. மூன்றாம் இடம் தான் திரேகஸ்தானம், உடல் ஸ்தானம் சொல்லுவோம், உடல் சரீதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த உடலில் கத்தி வைக்கணும், வெட்டணும், அறுப்பு போடணுன்றது அமைப்பு வந்துருச்சு. ஏன்னா மூன்றாம் இடத்துல சுக்கிரன் கேட்காம சுக்கிர திசையே நடக்குது. சுக்கிரன் நின்ன இடத்துக்கே சுக்கிரன் கலஸ்திர விரையாதிபதியாக தான் வருவார். ஸோ அப்போ அப்போசிட் பிளானட்டு தான். ஸோ அப்போ டெஃபினட்டாக இந்த டைமுக்கு இவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெடணும் அப்படின்றதான் அமைப்பு. ஸோ இதாங்க விஷயமே. ஒரு ஜாதகத்தில் என்னதான் யோகபாவங்கள் இருந்தாலும் இல்லை அவயோகத்தன்மை நிறைந்திருந்தாலும் நடைமுறை அந்த தசாபுத்தி வந்தால்தான் சாத்தியமே. அது வரும்போது தான் அதோட நன்மையும் தீமையும் பிரதிபலிக்கும். நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.